ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் கீரைனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவுப் பொருள் தான். அதுலேயே சில கீரைகள் நம்ம பாட்டி தாத்தா காலத்துலேருந்து மருந்து மாதிரி பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான கீரை தான் முடக்கத்தான் கீரை. இதோட பேரே சொல்லுதுங்க இதோட மருத்துவ நன்மை என்னன்னு. முடக்கத்தை தணிக்கிற ஒரு கீரை தான் முடக்கத்தான் கீரை. இது நம்ம ஊர்ல நதிக்கரையில வேலிக்கரையில தானாகவே வளரக்கூடிய ஒரு சிறிய செடி. ஆனா இதோட சக்தி பெரிய மருந்துக்கு சமம்னு சொல்லப்படுது. நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச உணவுகள், காய்கறிகள், பழங்கள், கீரைகள் போன்றவற்றை நம்ம எடுத்துக்கொள்றது ரொம்பவே அவசியம். அந்த வகையில உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுற கீரை தான் இந்த முடக்கத்தான் கீரை. இந்த முடக்கத்தான் கீரை பலூன் வைன் அப்படின்னு அழைக்கப்படுது. பல்வேறு நன்மைகளை கொண்ட மூலிகையாக விளங்கும் இந்த முடக்கத்தான் கீரை எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு வழங்கிட்டு இருக்கு. குறிப்பாக மூட்டு வலிக்கு முடக்கத்தான் கீரை ஒரு அருமருந்துன்னு கூட கூறலாம். மூட்டு வலி மட்டும் இல்லாமல் சளி, இருமல், வீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு தருது. இது போன்ற பல்வேறு நன்மைகளை தரும் முடக்கத்தான் கீரை குழந்தையில இருந்து பெரியவங்கள் வர எல்லாருமே சாப்பிடலாம். இது உட்புறமும் வெளிப்புறமும் இது ரெண்டு பக்கத்துலேயுமே பயன்படுத்தப்படுது. இதுல எண்ணற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்குது. இந்த முடக்கத்தான் கீரையில என்னென்ன நன்மைகள் இருக்கு, இதை யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இதுல ஏதாவது பக்க விளைவுகள் இருக்குதான்றதை பத்தி விரிவா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முடக்கத்தான் கீரைக்கு ஆங்கிலத்துல பலூன் வைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு விஞ்ஞான பெயர் கார்டியோஸ்பெர்மம் ஹாலிகாபபம். இது ஒரு நார்ச்சத்து நிறைஞ்ச ஏறும் செடின்னு சொல்லப்படுது. இது நம்ம ஊர்ல பல பேர் முடக்கத்தான் கீரை, சில இடங்கள்ல முடக்கத்தலை, இன்னும் சில இடங்கள்ல முடக்கத்தான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பழங்காலத்துல இதை சித்தர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் உடல் வலி, மூட்டு வலி, ரத்த சுத்தம் போன்ற பல பிரச்சனைகளுக்கு மருந்தா பயன்படுத்தியிருக்காங்க. இந்த முடக்கத்தான் கீரை மூட்டு வலியை குணமாக்குவதும் ஒரு சிறந்த மூலிகைன்னு சொல்லப்படுது. எனவே மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்க முடக்கத்தான் தோசை சாப்பிடலாம். இதனை தயார் செய்வதற்கு மாவோட 2 கைப்பிடி முடக்கத்தான் கீரை, ஜீரகம் மற்றும் பச்சை மிளகாய் போன்றவற்றை சேர்த்து அரைச்சு கொள்றது நல்லது. பிறகு இந்த மாவை தோசையா ஊற்றி சாப்பிடலாம். இத்தகைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச முடக்கத்தான் தோசையை தேங்காய் சட்னியோட சேர்த்து சாப்பிடலாம். இது மூட்டு வலி மற்றும் ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு சிறந்த தேர்வுன்னு சொல்லப்படுது. சளி, இருமல் போன்ற சுவாச கோளாறுகள் பிரச்சனைகளுக்கு முடக்கத்தான் கீரை ஒரு சிறந்த தேர்வாகும். இந்த பிரச்சனைகள்ல விடுபட முடக்கத்தான் கீரை சூப் தயார் செய்யலாம். இந்த சூப் தயார் செய்வதற்கு முதல்ல மிளகு, ஜீரகம், 2 பல் பூண்டு போன்றவற்றை தட்டி எடுத்துக்கொள்ளலாம். பின் இதை கடாய் ஒன்றில் சேர்த்து வதக்கி சிறிதளவு நெய் சேர்க்க வேண்டும். அதன் பிறகு 2 கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரையை சேர்க்கலாம். இலைகள் நன்கு வதக்கிய பிறகு தண்ணீர் விட்டு அடுப்பை மிதமான தீயில வைத்து வேக வைக்கலாம். சிறிது நேரம் வைத்து அடுப்பிலிருந்து இறக்கினால் சூடான சூப் தயாராகிவிட்டது. குழந்தைகளுக்கு சளி ஏற்பட்டால் இந்த சூப் கொடுக்கலாம். இது சளியிலிருந்து உடனடி நிவாரணம் தருது.
முடக்கத்தான் கீரையை துவையலா உட்கொள்வதன் மூலம் ஆர்த்ரைட்டிஸ் குணமாக்கலாம். இந்த துவையலை சாதத்தோட சேர்த்து சாப்பிடலாம். இந்த முடக்கத்தான் இலைகளை விளக்கெண்ணெயில சேர்த்து காய்ச்சி நன்றாக வதக்க வேண்டும். பின் அதை வெள்ளை பருத்தி துணியில வடிகட்டி பாதிக்கப்பட்ட இடத்துல ஒத்தடம் கொடுத்தா வலியிலிருந்து விடுபட முடியும். தலைமுடி ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடக்கத்தான் கீரை எண்ணெயை நல்லெண்ணெயோட சேர்த்து காய்ச்சி தயார் செய்யலாம். இந்த எண்ணெயை தலையில அரிப்பு உள்ள இடங்கள்ல அடிக்கடி தடவி வர அரிப்பு நீங்கும். மேலும் இந்த கீரையை வேக வச்ச தண்ணியில சேர்த்து இந்த தண்ணீரை கொண்டு தலையை அலசுவதன் மூலம் தலைமுடி ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். பொதுவாக குளிர்காலத்துல பெரிதும் பாதிக்கப்படும் வாத நோய்களுக்கு முடக்கத்தான் கீரை ஒரு சிறந்த தேர்வாக அமையுது. சொறி, சிரங்கு போன்ற தோல் நோய்களுக்கு முடக்கத்தான் கீரை பற்று வைக்க நல்ல நிவாரணம் கிடைக்கும். காது வலி பிரச்சனைகளுக்கு முடக்கத்தான் கீரை உதவுது. தலைவலி பிரச்சனைகளுக்கும் முடக்கத்தான் கீரை மிகவும் நன்மை பயக்கும். முடக்கத்தான் கீரையோட பெரிய நன்மை என்னன்னா முடக்கு வலி. அதனால தான் இதுக்கு இந்த பெயர். இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டது. அதாவது மூட்டுக்கல்ல வரும் வீக்கம், வலி, நரம்பு பிடிப்பு இது எல்லாத்தையுமே குறைக்க உதவும். ஆர்த்ரைட்டிஸ், ரியூமடைட் ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான பிரச்சனைகளுக்கு முடக்கத்தான் சாறும் கீரை ரசமும் கீரை தோசையும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். முடக்கத்தான் கீரை உடம்புக்கு தணிவை தருது. வெப்பம் அதிகமாக இருக்கும்போது தோலில் காயம், உடல் சோர்வு, நாக்கு எரிச்சல் மாதிரி வந்தால் இதை சாப்பிட்டா உடம்பு குளிர்ந்து போகும். இது ஒரு நச்சு நீக்கும் கீரைன்னு சொல்லப்படுது. ரத்தத்தை சுத்தம் பண்ணுது. அதனால முகப்பரு, ஜுரம், சிரங்கு, தோல் அரிப்பு இது எல்லாமே சரியாகும். முடக்கத்தான் கீரை சாறை ரெகுலராக குடிச்சோம்னா முகம் ஒளி பிடிக்கும். முடக்கத்தான் கீரை நார்ச்சத்து நிறைஞ்சதுங்க. இதனால செரிமானம் நன்றா இருக்கும். மலச்சிக்கல் இல்லாம குடல் சுத்தமாக இருக்கும். இதை சூப்பா ரசமா சாப்பிட்டா வயிறு லைட்டா இருக்கும். இந்த முடக்கத்தான் கீரை டயபெட்டிஸ்க்கு ஒரு பட்டையை கிளப்புற நன்மையை தருதுங்க. ரத்த சர்க்கரை அளவை சீராக்கி இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். டயபெட்டிக் நோயாளிகள் சிறிதளவா இதை சாப்பிட்டா நல்ல பலன் கிடைக்கும். இந்த முடக்கத்தான் கீரை நரம்புகளுக்கு உற்சாகம் தரும் கீரை. உடல் சோர்வு, தலைவலி, நரம்பு பிடிப்பு மாதிரியான பிரச்சனைகளை தவிர இந்த ரெகுலராக சாப்பிட்டா சரி பண்ணிடும். இதில் vitamin C, iron, calcium, protein நிறைய இருக்குது. இதனால் நம்ம உடம்புக்கு இம்யூனிட்டி கொடுக்குது. சளி, காய்ச்சல், தொண்டை வலி வராமல் காக்குது. இது லிவர் சுத்தம் பண்ணும் கீரைன்னு சொல்லப்படுது. கல்லீரல் நச்சுக்களை வெளியேற்றும் திறன் இதுக்கு நிறையவே இருக்கு. அதனால மஞ்சள் நோயிலிருந்து உடம்பை காக்குது. பெண்கள் மாதவிடாய் வலி, உடல் சோர்வு, தோல் பிரச்சனை, மூட்டு வலி இது எல்லாத்தையுமே குறைக்க இந்த முடக்கத்தான் கீரை ரொம்பவே நல்லது. இதை ரசம் மாதிரி குடிச்சா உடல் எடை சமநிலையா இருக்கும். இதை தோசை மாவுல சேர்த்து முடக்கத்தான் தோசை செய்யலாம். அல்லது ரசம், கூட்டு, சாம்பாரா, பச்சடியா செய்யலாம். மிகவும் சுவையா இருக்கும். ஆனா இதை ஒரு வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்டாலே போதுமானது. ஏன்னா சில பக்க விளைவுகளும் ஏற்படும். எதுவா இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினா நஞ்சுதான். அதே மாதிரி முடக்கத்தான் கீரையும் சிலருக்கு சில பக்க விளைவுகளை தரலாம். அதிகமாக சாப்பிட்டா வயிற்று வலி, வாயு, சில சமயம் வயிற்றுப்போக்கும் வரும். கர்ப்பிணி பெண்கள் டாக்டர் ஆலோசனை இல்லாமல் இதை சாப்பிடக்கூடாது. சிறு பிள்ளைகளுக்கு மிக குறைவாக தான் இதை கொடுக்கணும். உடம்பு குளிர்ச்சியானவர்களுக்கு இது சில சமயம் குளிர் பிரச்சனையை தரலாம்.
இந்த முடக்கத்தான் கீரை வாத நோய் மற்றும் மூட்டு வலிக்கு சிறந்த தீர்வு. இது தோல் நோய்கள், மலச்சிக்கல், மூல நோய் மற்றும் காது வலி போன்ற பிரச்சனைகளுக்கும் உதவுது. மேலும் செரிமானத்தை மேம்படுத்தவும் உடல்ல உள்ள வாயுவை வெளியேற்றவும் இந்த கீரை பயன்படுத்துது. உடல்ல ஏற்படும் மூட்டு வலியை குறைப்பதில் முடக்கத்தான் கீரை முக்கிய பங்கு வகிக்குதுங்க. இது வாத நோய்களுக்கு சிறந்த தீர்வா அமையுது. சொறி, சிரங்கு போன்ற தோல் நோய்களுக்கும் முடக்கத்தான் கீரையை பற்று போடுறது நல்லது. மலச்சிக்கல் மற்றும் கரப்பான் போன்ற செரிமான கோளாறுகளுக்கு இந்த முடக்கத்தான் கீரை உதவியா இருக்கு. காது வலி ஏற்படும் சமயங்கள்ல முடக்கத்தான் கீரையை சாறு மருந்தா பயன்படுத்தப்படுது. மூல நோயின் அறிகுறிகளை குறைப்பதற்கு முடக்கத்தான் கீரை பயன்படுத்தப்படுது. உடல்ல ஏற்படும் விரைப்பு மற்றும் முடக்குகளை நீக்கும் தன்மையால இதோட பெயர் முடக்கத்தான் அப்படின்னு வந்ததுன்னு சொல்லப்படுது. மூட்டுகளின் இயக்கத்தை எளிதாக்க இது உதவியா இருக்கு. முடக்கத்தான் அப்படின்றது கொடி வகையை சேர்ந்த ஒரு கீரைங்க. இது பெரும்பாலும் தென்னிந்திய குடும்பங்கள்ல அதிகமா வளர்க்கப்படுற ஒரு பாரம்பரிய மூலிகையா இருக்கு. இயற்கை நம்ம கையில கொடுத்துருக்கிற ஒரு மருந்து தான் இந்த முடக்கத்தான் கீரை. இதை சரியான அளவுல சரியான முறையில சாப்பிட்டா அப்படின்னா நம்ம உடம்புக்கு பெரிய பலனை தருது. பழைய பாட்டி சொன்னது போல முடக்கத்தான் முடக்கத்தை தணிக்கும். நம்ம ஊர் கீரைகளை மறக்காம வாரம் ஒரு முறை ஆனா வீட்டுல சாப்பிடுங்க. இயற்கையோட ஒத்துழைச்சா ஆரோக்கியமா வாழ முடியும். நீங்க இந்த முடக்கத்தான் கீரையை சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி சாப்பிட்ருக்கீங்கன்னா அதை எப்படி சாப்பிட்டீங்க? தோசையாவா, ரசமாவா, சாம்பாராவா? முடக்கத்தான் கீரை சாப்பிட்ட பிறகு உங்கள் உடம்புல என்ன மாற்றம் உணர்ந்தீங்கன்றதை பற்றி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.